Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொட்டி வரும் கனமழை காரணமாக அரையாண்டு தேர்வுகள்லாம் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களில் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து பள்ளி கல்வித்துறையே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்க காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகம் முழுவதும் கனமழை கொட்டி வரும் நிலையில் அரையாண்டு தேர்வுகள் குறித்து பள்ளி கல்வித்துறை வந்து முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று, இது மேலும் அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை tamilnadu கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையே வந்து தமிழகம் முழுவதும் பல இடங்களில் கனமழை வந்து வெளுத்து வாங்கி வருது. நேற்று இரவு முதலே சென்னை உட்பட பல மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு வருது. சென்னை, திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்யறதுனால இதே போல் தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டு. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை உள்ளிட்ட 23 மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று 21 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனால அதன்படி சென்னை, விழுப்புரம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், திண்டுக்கல், ராமநாதபுரம், திருவாரூர், காஞ்சிபுரம், அரியலூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவள்ளூர், தூத்துக்குடி, சேலம், திருப்பத்தூர், கரூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இது தவிர திருநெல்வேலி மாவட்டத்திலையும் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை மட்டும் விடுமுறை வச்சிருக்காங்க. இந்த விடுமுறை அறிவிப்பால் பள்ளிகளில் இன்று நடக்க இருந்த அரையாண்டு தேர்வுகள் வந்து ஒத்தி வச்சிருக்கப்பட்டிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கனமழை காரணமாக 20 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கணும். விடுமுறை அளிக்கப்பட்ட பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை இன்று நடக்கவிருந்த அரையாண்டு தேர்வு வந்து ஒத்திக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. 6 முதல்